ஆ, இந்த கொசு என் தூக்கத்தையே கெடுத்துச்சு. என்னங்க எழுந்துருங்க, நீங்க என்ன கொசு கடிக்குது, நீங்க பாட்டு நல்லா தூங்குறீங்க. என்ன ஒரு வழி பண்ணுங்க.
ஏய், கொசு கொஞ்ச நேரத்துல சரியாயிடும், கம்முனு இரு.
ஏங்க இந்த பாருங்க, கொசு போறதுக்கு என்ன வழி பண்ணுங்க. எல்லாம் உங்களை தூங்கவே விட மாட்டேன், ஏந்திருங்க.
இந்த பார் சரளா, கொசு வரும், கடிக்கும், ரத்தத்தை குடிக்கும், அப்புறம் அது பாட்டுன்னு பறந்து போயிடும். நீ குண்டா தானே இருக்கிற, கொஞ்சம் ரத்தத்தை கொடுத்தா நான் குறைஞ்சா போயிடுவேன். என்னை டிஸ்டர்ப் பண்ணாம தூங்க விடு.
சாயங்காலம் ஆக வேணாம், உடனே ஊர்ல இருக்கிற கொசு எல்லாம் வீட்டுக்குள்ள வந்துருங்க. மோனிகா, ஐசே, சீக்கிரம் ஜன்னல கதவெல்லாம் சாத்துங்க, கொசு எல்லாம் உள்ள வருது பாருங்க.
அக்கா, அங்க பாரு கொசுக்கா. அங்க பாரு கொசு. ஏய், இங்க பாருடா. அம்மா, ஜன்னலு கதவுன்னு எல்லாத்தையும் சாத்தியாச்சுமா. இருந்தாலும் இந்த கொசு வீட்டுக்குள்ள எப்படியோ வந்துடுச்சுமா.
என்ன கொசு எல்லாம் உள்ள வந்துருச்சா? ஏய் கொசு, உங்களை ஒருத்தர ஒருத்தரையும் நசுக்கி நசுக்கி சட்னி ஆக்குறேன். இல்ல என் பேர் சரளா இல்ல. ம்? ஆ, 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 ஆ. ஓ சாரி மோனிகா.
ஏய், அங்க பாரு கொசு, கொசு. அம்மா, அங்க பாருங்கம்மா, அப்பா தலைமையில கொசு.
என்னங்க அப்படி இல்லைங்க, அசையாதீங்க, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, கொஞ்சம் கூட அசையக்கூடாது. அசையாதீங்க, அப்படியே இருங்க, கொஞ்சம் கூட அசையக்கூடாது. ஒண்ணு, ரெண்டு, மூணு. அங்க போச்சா கொசு? ஆ
அம்மாமா, அப்பா அங்க மயக்கடிச்சு விழுந்துட்டாருமா.
ஐயையோ! என்னங்க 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 ஆச்சு? எழுந்துருங்க. என்ன மோனிகா, போ, அப்பாக்கு போய் தண்ணி அடிச்சிருவாமா. அப்பா ரொம்ப மயக்கத்துல இருக்காருமா. என்னங்க எழுந்துருங்க.
ஆமா, இதோ உடனே போய் எடுத்துட்டு வரேன்.
ஆ சீக்கிரம் கொடு, சீக்கிரம் கொடு. என்னங்க எழுந்துருங்க. அப்பா அவர் முழிச்சிட்டாரு.
நான் யாரு? நான் எங்க இருக்கேன்?
என்னங்க என்னங்க இப்படி பேசுறீங்க? நான் உங்க மனைவி சரளா. அங்க பாருங்க, நம்ம பசங்க மோனிகாவும் ஐசக்கும்.
என்னது, நம்ம பசங்களா? அப்ப எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? என் பேர் என்ன? நான் யாரு?
என்னங்க என்னங்க டென்ஷன் ஆகாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. நான் உங்களுக்கு சாப்பிட எதனா எடுத்து வரேன். நீங்க அமைதியா படுங்க, அப்படியே படுங்க, படுங்க, படுங்க.
இங்க பாரு பசங்களா, அப்பாக்கு ஒண்ணும் இல்ல, பயப்படாதீங்க பயப்படாதீங்க, வாங்க உள்ள போலாம், வாங்க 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 வாங்க. ஐயோ என்ன காரியம் பண்ணிட்டேன், கொசு அடிக்கணும்னு சொல்லிட்டு உங்க அப்பா அடிச்சு இப்படி பண்ணிட்டேனே.
அம்மா பேசாம நம்ம டாக்டரை கூப்பிடலாமாமா?
ஐயோ டாக்டர் எல்லாம் வேணாம், அவங்க வந்தாங்கன்னா உங்க அப்பாக்கு இப்படி ஆச்சுன்னு ஊருக்கே தெரிஞ்சிடும் மோனிகா.
அம்மா என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, கால் காட்டுங்க.
ஆ சொல்லுப்பா.
அம்மா நம்ம என்ன பண்ணலாம் தெரியுமா? அப்பா திருப்பி அதே மாதிரி அடிச்சிடலாம். ஆமாமா, நான் கூட இந்த மாதிரி நிறைய படத்துல கேள்விப்பட்டிருக்கேம்மா. நீங்க அப்பாவை எப்படி மண்டையில அடிச்சீங்களோ அதே மாதிரி திருப்பி அடிச்சீங்கன்னா அவரு திருப்பி பழையபடி வந்துருவாரு.
உண்மையாவா சொல்றீங்க?
ஆமாமா.
சரி சரி, அதுவே ட்ரை பண்ணி பாத்துலாம். ஐசக் போ, அப்பாக்கு நீ சாப்பிட கொடு. மோனிகா நீ அந்த நெட்டை எடுத்துட்டு வா, அதுலயே உங்க அப்பாவால அடிச்சு பாப்போம்.
ம்
ஐசக் இப்ப உங்க அப்பாக்கு சரியாயிடும்ல?
எனக்கு என்னமா தெரியும், நான் சினிமால பார்த்து தான் சொன்னேன். ஆமாமா, இந்த வாட்டி நீங்க அப்பாவை ரொம்ப வேகமா அடிச்சிட்டீங்கம்மா. அப்பா மேல இருக்க கோவத்தெல்லாம் தீர்த்திட்டீங்களா?
என்ன ரெண்டு பேரும் எப்படி சொல்றீங்க? என்னங்க எழுந்துருங்க, என்னங்க
அம்மா, அப்பா தலைமையில திருப்பி கொசு.
என்னது கொசுவா?
அம்மா, அப்பாவை மறுபடியும் அடிச்சிட்டியேம்மா.
என்னங்க என்னங்க?
எங்க அப்பா பழையபடி வந்தாரா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பார்ட் டூல பாருங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பா.